வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். நாம் இந்த காணொளி தொகுப்பில் காணவிருப்பது யாது எனில், தென்னை மரத்தை பற்றி தான் பார்க்கவிருக்கிறோம். தென்னம் மட்டை, இளநீர், தேங்காய், தேங்காய் நீர், தேங்காய் மட்டை, தென்னம் குருத்து, தேங்காய் பூ என்று பல வகைகளில் நமக்கு நன்மை புரிகிறது. அதில் ஒன்றுதான் தேங்காய் பூ. தேங்காய் பூவை பற்றி தான் நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கவிருக்கிறோம். எனது காணொளி தொகுப்புகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை கொடுத்து விடுங்கள். வாருங்கள், வீடியோவுக்குள் செல்வோம்.
Let's go.
இந்த வீடியோவுக்கு ஸ்பான்சர் செய்தவர்கள் buymote, buymote e shopping, buymote application, online purchase. நம் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருள்கள் அனைத்துமே இதில் ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்து நாம் பெற்றுக்கொள்ளலாம். குறைந்த விலையில் நிறைந்த தரம். இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. தேங்காய் பூ எப்படி உருவாகிறது என்று பார்த்தால், முற்றிய தேங்காயை அதன் மட்டையுடன் மண்ணிற்குள் புதைத்து 20 நாட்கள் அவ்வப்போது நீர் ஊற்றி வர வேண்டும். தேங்காய்க்குள் இருக்கும் அந்த நீரானது பூவாக மாறிவிடும். இதுவே தேங்காய் பூ என்று நாம் அறியக்கூடும். தேங்காய் பூவை நாம் உட்கொள்வதால் ஏற்படும் நன்மைகள் என்று பார்த்தால், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், உடல் எடையை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கும், சிறுநீரக பிரச்சனைகளை சரி செய்யும், சருமத்தை பொலிவுடனும் இளமையாகவும் வைத்திருக்கும், தைராய்டு பிரச்சனைகளை சரி செய்யும். நோய் எதிர்ப்பு சக்தி இதில் அதிக ஊட்டச்சத்து இருப்பதாலும் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக உள்ளதாலும் நமது உடலில் உள்ள செல்களுக்கு தேவையான ஆக்சிஜன் அளவை அதிகரிக்கிறது. ஆக்சிஜன் அளவு அதிகரிக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உருவாவதற்கு இது காரணமாக இருக்கின்றது. உடல் எடையை எப்படி கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறது? நம் உடலில் வளர்சிதை மாற்றத்தை தூண்டுவதால் நமக்கு தேவையான கொலஸ்ட்ரால்கள் HDP எனப்படும் ஹைடென்சிட்டி லிப்போபுரோட்டீன், நல்ல கொலஸ்ட்ரால், கெட்ட கொலஸ்ட்ரால் என்று இரண்டு வகைகளாக பிரிக்கப்படுகிறது. இந்த HDP என்பது கெட்ட கொலஸ்ட்ரால்களை கரைத்து நல்ல கொலஸ்ட்ரால்களை மட்டும் பாதுகாத்து வருகிறது. அதனால் நம் உடலில் தேவையற்ற கெட்ட கொலஸ்ட்ரால்கள் உருவாவதை தடுத்து நல்ல நல்ல கொலஸ்ட்ரால்களை நம் உடலில் உற்பத்தி செய்கிறது. அதனால் உடல் எடை கூடாமல் கட்டுக்கோப்பாக வைத்திருக்க உதவி செய்கிறது.
சிறுநீரக பாதிப்பை குறைக்கும் திறன் தேங்காய் பூவில் உள்ளது. நம் சிறுநீரகத்தில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க தேங்காய் பூ உதவி செய்கிறது. நம் உடலில் தைராய்டு பிரச்சனைகளையும் சரி செய்கிறது. தைராய்டு உருவாக காரணமாக இருக்கும் செல்களையும் நீர்க்கட்டிகளையும் வளர விடாமல் ஆரம்பத்திலேயே தேங்காய் பூ அழித்து விடுவதால் தைராய்டு உருவாகாமல் பார்த்து கொள்கிறது. நாம் இழந்த இளமையை நமக்கு திருப்பி தருகிறது. எவ்வாறு என்று பார்த்தால், வளர்சிதை மாற்றங்களுக்கு பிறகு நம் உடலில் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்னும் தேவையில்லாத செல்கள் தங்கிவிடுகிறது. இந்த செல்கள் நாளடைவில் நம் உடலில் தங்கும்போது ஆக்சிஜனேற்ற அழுத்தம் ஏற்படும். அதனால் நாம் வயதான தோற்றத்தை அடைகிறோம். கைவலி, கால் வலி, முட்டி வலி என்று போன்ற வலிகளும் தோலின் சுருக்கங்களும் ஏற்படுகிறது. நாம் தேங்காய் பூவை சாப்பிடுவதால் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எனும் தேவையற்ற செல்களை வெளியேற்றி நம் உடலை இளமையாக வைத்திருக்க இந்த தேங்காய் பூ உதவி செய்கிறது. நன்றி, வணக்கம்.